இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
ராசிகளை பொறுத்து துன்பத்தினை போக்குவதற்கு அனைவரும் பரிகாரங்களையும் பூஜைகளையும் மேற்கொள்வர். வெற்றிலை பரிகாரத்தினை செய்வதன் மூலம் அனைத்து ராசிக்காரர்களும் துன்பங்களை தவிர்க்கலாம். மேஷம், வெற்றிலையில் மாம்பழம் வைத்து செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபட்டு சாப்பிட துன்பங்கள் அகலும். ரிஷபம், வெற்றிலையில் மிளகு வைத்து செவ்வாய்க்கிழமை ராகுவை வழிபட்டு சாப்பிட்டால் துன்பங்கள் விலகும். மிதுனம், வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து புதன்கிழமை இஷ்ட தெய்வத்தினை வணங்கி சாப்பிட்டால் துன்பம் தீரும். கடகம், வெற்றிலையில் மாதுளம் பழம் வைத்து வெள்ளிக்கிழமை காளி தெய்வத்தை வணங்கி சாப்பிட்டால் துன்பம் விலகும். சிம்மம், வியாழக்கிழமை அன்று வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து இஷ்ட தெய்வத்தினை வணங்கி சாப்பிட்டால் கஷ்டம் விலகும். கன்னி, வெற்றிலையில் வியாழக்கிழமை அன்று மிளகு வைத்து இஷ்ட தெய்வத்தினை வணங்கி சாப்பிட்டால் துன்பம் தீரும். துலாம், வெற்றிலையில் கிராம்பு வைத்து வெள்ளிக்கிழமை இஷ்ட தெய்வத்தினை வழிபட்டு சாப்பிட்டால் துன்பம் தீரும். விருச்சிகம், வெற்றிலையில் பேரிச்சம்பழம் வைத்து செவ்வாய்க்கிழமை இஷ்ட தெய்வத்தினை வழிபட்டு சாப்பிட்டால் துயரம் தீரும். தனுசு, வெற்றிலையில் கல்கண்டு வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தினை வணங்கி சாப்பிட்டால் கவலை தீரும். மகரம், அச்சு வெல்லத்தினை சனிக்கிழமையன்று வெற்றிலையில் வைத்து காளி தெய்வத்தினை வணங்கி சாப்பிட்டால் துன்பம் விலகும். கும்பம், வெற்றிலையில் நெய் வைத்து சனிக்கிழமை காளி தெய்வத்தினை வணங்கி சாப்பிட்டால் கவலை தீரும். மீனம், ஞாயிற்றுக்கிழமை இஷ்ட தெய்வத்தினை வழிபட்டு வெற்றிலையில் சர்க்கரை வைத்து சாப்பிட்டால் நோய் தீரும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.